முகாமைத்துவ உங்களோடு க அலுவலக முகாமைத்துவம் அலுவலக முறைமை தொடர்பாக ஒரு செஷனை மேற்கொள்ளுமாறு IQ Centre மூலமாக வேண்டிக் கொள்ளப்பட்டது. அதற்கு இணங்க இன்றைய எமது இந்த வகுப்பினை நாங்கள் ஆரம்பிப்போம். சவுண்ட் ஓகே தானே?
ஓம் சார். ஓகே.
Right, okay. இந்த Office System என்று சொல்ற இந்த இந்த டியூட்ஸ் உங்கள்கிட்ட ஏற்கனவே கிடைச்சிருக்குதா, இருக்குதா உங்கள்கிட்ட? அலுவலக முறைமை
இது இருக்குது சார்.
ஆ இது கிடைச்சிருக்குதா? ஓகே, நான் இதை நான் ஷேர் பண்றேன். சரி, கிடைக்காத ஆட்கள் இருப்பாங்களே, அவங்களோட குரூப்ல ஷேர் பண்றேன். ஐக்யூ சென்டருக்கு ஷேர் பண்றேன், அவங்க ஷேர் பண்ணுவாங்க. ரைட்டு, நீங்கெல்லாம் இப்போ டிஓவாக இருக்கிற ஆட்கள் தானே?
ஆம் சார்.
எம்எஸ்ஓவா டிஓவா?
D S sir.
ஆ DO three எக்ஸாமுக்கு ரெடி ஆகுறீங்க, அப்படித்தானே?
ஆம் சார்.
eb எக்ஸாமுக்கு அப்படித்தானே?
ஆம் sir.
ஆ right, okay, right. இப்போ இதில் இருக்கிற நீங்கள் நிறைய பேர் எங்கே ஒர்க் பண்ணுறீங்க? அலுவலகங்களில் ஒர்க் பண்ணுற ஆட்கள் இருக்கிறீங்களா? ஸ்கூல்ஸில் ஒர்க் பண்ணுற ஆட்கள் இருக்கிறீங்களா? எப்படி இருக்கிறீங்க?
School sir.
ம்
School sir.
ஆ ஸ்கூல்ஸில் இருக்கிறீங்க, ஓகே.
ஸ்கூலும் இருக்கும். ஆம் சார்.
வேறு ஆஃபீஸர் ஆஃபீஸில் உள்ள ஆட்கள் இருக்கிறீங்களா? ரைட். ஆ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களும் இருக்கிறீங்களா? அதாவது வேறு ஏஜி ஆஃபீஸ் போன்ற அலுவலகங்கள்ல?
இல்லை சார்.
சார் எல்லாரும் இந்த ஸ்கூல்ல வேலை செய்யற DO பாட்டி தான்.
ஆ எல்லாரும் ஸ்கூல்ல வேலை செய்கிறேன்னா ரைட், ஓகே.
ஆம் ம் ம்.
அதை கேட்டுக்கொண்டேன். என்னென்ற சில கேள்விகள் கேட்குற நேரம் அது தேவைப்படும். Right, okay.
முன்னாடி நாங்கள் இப்போ ஆரம்பிப்போம். அதாவது அலுவலக முறைமை என்பது இது நான் அரசு முகாமைத்துவ உதவியாளர் சேவை இந்த தரத்துக்காக தயாரித்த ஒரு என்னுடைய ஒரு டியூட். ஆனாலும் இதே தான் டிஓட டெவலப்மெண்ட் ஆஃபீஸர்ட அலுவலக முகாமைத்துவம், அலுவலக முறைமை என்கின்ற சிலபஸ்லையும் வருவது இதே பகுதி தான். சரி, ரைட், ஓகே. இப்போ நாங்கள் இதை ஆரம்பிப்பதற்கு இந்த பாடத்திட்டத்தை பொறுத்த வரையில அரச அலுவலகங்கள்ல பயன்பாட்டில் இருக்கின்ற அலுவலக முறைமைகள், எழுத்துப்பிழை கொஞ்சம் இருக்குது, அதை திருத்திக் கொள்வோம். அரச அலுவலகங்களில் பயன்பாட்டில் உள்ள அலுவல்கள முறைமை பற்றிய அறிவு, அத்தோடு அலுவலக முறைமையை நடைமுறையில் பயன்படுத்தும் ஆற்றல், உத்தியோகபூர்வ ஆவணங்களை உரிய முறையில் விளங்கி தெளிவானதும் சுருக்கமானதுமான குறிப்புகளூடாக கருத்துக்களையும் அவதானிப்புகளையும் உறுதியான முறையில் சமர்ப்பிக்கும் ஆற்றல், கட்டளைகளுக்கு ஏற்ப பரும்படியான கடிதங்களை எழுதும் ஆற்றல் போன்ற அடிப்படை ஆற்றல்கள் இருக்கிறதா என்பதுதான் உங்களுடைய இந்த பரீட்சையின் மூலமாக அவர்கள் எதிர்பார்க்கிறார். எனவே அலுவலகங்கள் பயன்படுத்தப்படுகின்ற அலுவலக முறைமைகள் பற்றிய அறிவு, அடுத்தது அலுவலக முறைமையை எவ்வாறு நாங்கள் அலுவலகங்கள்ல நடைமுறைப்படுத்துகின்ற ஆற்றல், ஸ்கில்ஸ் எவ்வாறு உங்கள்கிட்ட இருக்குது. ஆஹ் ஒரு நீங்கள் அலுவலகத்துல ஒரு டிஓவாக அலுவலக முகாமைத்துவத்தில் ஈடுபடுகிற நேரம் உங்களுக்கு வருகிற கடிதங்களை, உத்தியோகபூர்வ ஆவணங்களை எவ்வாறு மேலதிகாரிகளுடைய கவனத்துக்கு கொண்டு செல்லுதல், எவ்வாறு நாங்கள் குறிப்புகள் எழுதுதல், சேவ் மினிட்னு சொல்லுவோம், இவைகள் தான் இங்கே எதிர்பார்க்கப்படுகின்ற மிக முக்கியமான அம்சம். ரைட். எனவே அதற்காக அலுவலக முறைமைகள்ல பல பகுதிகளை நாங்கள் கவர் பண்ண வேண்டி இருக்குது. சுருக்கமாகத்தான் என்னுடைய இந்த கைநூல்ல அலுவலக முறைமையிட பாடத்திட்டம், அலுவலக முறைமை என்றால் என்ன, கடிதங்கள் பற்றிய பதிவேடு, அலுவலக குறிப்பு, படிவங்கள், அலுவலக செயற்பாட்டு கைநூல், அலுவலக வேலை படிமுறை குறிப்பு, அலுவலக முறைமையினை எளிதாக்குதல், கடிதம் ஒன்றை முன்வரைவிடல், கடிதங்கள், தினசரி தபால், ஆவண முகாமைத்துவம், கடித கோப்புகள், சுட்டியிடல், மக்கள் தொடர்புடைமை, கோப்புக்கள், அலுவலகத்திட பயன்படுத்துகின்ற கோப்பு வகைகள், கடமை பட்டியல், கடித கோப்புகளை அளிக்கின்ற செயல்முறை, நினைவூட்ட தின பதிவேடு, இயக்க பத்திரம், கோப்பு பதிவேடு, ஒப்புதல் பதிவேடு, அலுவலக வகைப்படுத்தலும் கோப்பு இலக்கமிடலும் என்ற இந்த ஏற்கனவே கடந்த முகாமைத்து உதவியாளர்கள் பரீட்சைகள்ல, மேலதிகமாக DO பரீட்சைகள்ல அலுவலக முறைமை சம்பந்தமாக வந்த வினாக்கள்ல இருந்து தயாரிக்கப்பட்ட ஒரு பாடத்திட்டம் தான் என்னுடைய இந்த பாடத்திட்டம். எனவே இதற்குள்ளாகத்தான் பெரும்பாலான வினாக்கள் இபி எக்ஸாம்ஸ்ல வர இருக்குது. ரைட், ஓகே, சரி, ரைட். இப்ப நாங்கள் அலுவலக முகாமைத்துவம் என்பது ஒரு அலுவலகத்தோடு, ஆபீஸோடு தொடர்பு பட்டது. ரைட். இப்ப நாங்கள் முதலாவதாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், அலுவலகம் என்றால் என்ன? அலுவலக முறைமை என்ற ரெண்டு சொற்கள். அலுவலகம், இன்னும் ஒன்று முறைமை. அலுவலகம்ன்றது ஆபீஸ், முறைமை என்பது சிஸ்டம். ரைட். என்ன அலுவலகம் என்றா நீங்க எப்படி தெளி அத அலுவலகத்தை நீங்க ஐடென்டிஃபை பண்ணுவீங்க? என்ன ஆபீஸ்ண்டா? ம் யாராவது பதில் சொன்னா என்ன ஆபீஸ்ன்னு சொல்றது? ம் யாராவது சொல்லுங்க, அலுவலகம்டா என்னன்னு?
தகவல்களை திரட்டி சேகரிக்கிறது.
தகவல்களை
திரட்டி சேகரித்து பாதுகாத்து தேவை வெளியிடும் இடம்.
ஓம் ஓ தகவல்களை சேகரித்து திரட்டி பாதுகாத்து வெளியிடுகிற இடம் அலுவலகம் என்று சொல்லலாம். ரைட், ஓகே. வேறு?
வேற என்ன அலுவலகம்டா சொல்லலாம்? ம்
அலுவலகம் தனது நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக கொண்டுள்ள இடம்.
ஓம், விளங்க இல்ல. அலுவலகம்டா சொல்லுங்க திருப்ப.
நிறுவனத்தின் இலக்கை அடைவது.
ஓ, நிறுவனம் ஒன்றினுடைய இலக்கை அடைவதற்காக செயற்படுகிற ஒரு இடம். ஓகே, ரைட். அப்ப அதான் அலுவலகம் என்று நாங்க சொல்லுவோம், அப்படித்தானே? ரைட். நான் அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் ஒன்று நாங்க செய்வோம். ரைட், அலுவலகம்டா ரைட், சின்ன உதாரணம் ஒன்று நாங்க பார்ப்போம்.
என்னடா நாங்க.
ரைட், ஓகே, சொல்லுங்க, யாராவது பதில் சொல்றீங்களா? ரைட், அலுவலகம் என்கிற பொழுது நான் இதுல ஸ்கிரீன்ல வரைகிறேன். ரைட், இதை நீங்கள் ஒரு ஒரு நதி என்று எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு நதி, சரி. இது ஒரு பாதை, இது ஒரு பாதை, சரியா? ரைட். இப்ப இந்த நதிய குறுக்கிட்டு இந்த ரெண்டு இந்த நதிய கடக்கிறதுக்கு முடியுமா?
ஆ, இது ஒரு பாதை.
இல்ல.
ஆ,
இல்ல சார்.
முடியாது. ரைட், அப்படித்தானே?
ம்.
என்றா பாலம் ஒன்று இல்லாம இருக்குது. ஓகே. எனவே இந்த அரசாங்கத்தால் அல்லது இவ்வாறான ஒரு நிலையில இங்க ஒரு பாலம் ஒன்று அமைப்பதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் இடம்பெற்றிருக்கு. இடம்பெற்று இந்த பாலத்தை அமைப்பதற்கான முன் அனுமதிகள் எல்லாம் கிடைக்கப்பெற்று ஒரு கொந்தராத் செய்பவர் அல்லது ஒரு கண்டக்டர் இதை பொறுப்பெடுத்திருக்கிறார். அவர் இந்த சைட்டுக்கு விஜயம் செய்து அங்கு அவர் இந்த பாலத்தை கட்ட வேண்டும். ரைட். எனவே அதற்காக அவர் செய்ய வேண்டிய முதலாவது வேலை என்ன? முதலாவது வேலை என்ன? யாராவது பதில் சொன்னா? அவர் செய்ய வேண்டிய முதல் வேலை என்ன இந்த இடத்துக்கு போயிட்டு?
அறிக்கை தயாரிப்பு.
ஆ,
அந்த இடத்த பத்தி அவர் வந்து அந்த இடத்த பத்தி அவர் வந்து அ முதலாவது அனுமானிச்சணும்.
சொல்லுங்க. இந்த இடமெல்லாம் அனுமானிச்சு இதெல்லாம் எஸ்டிமேட் எல்லாம் எடுத்து அதை வேலையெல்லாம் முடிச்சு டெண்டரும் இவருக்கு அவார்ட் பண்ணிக்கிறேன். இப்ப இவர்ட இவர் செய்ய வேண்டிய வேலை இந்த பாலத்தை அமைக்கிறது. பாலத்தை அமைக்கிறதுக்கு இந்த சைட்டுக்கு விஜயம் செஞ்சு அவர் முதலாவது செய்ய வேண்டிய வேலை என்ன? ம்,
தகவல்.
சொல்லுங்க. ஓ இல்ல, இந்த இடத்துல போயிட்டு டைம் எடுக்குது. இந்த இடத்துல போயிட்டு இவர் என்ன செய்யணும்? முதலாவது ஒரு சின்ன ஒரு சைட்ல போயிட்டு ஒரு ஆஃபீஸ் ஒன்று தொடங்கணும். ஏன் இந்த ஆஃபீஸ் அலுவலகம் ஒன்று அவர் தொடங்கணும் இந்த இடத்துல முதலாவது? ஏன் இவர் இந்த இடத்துல அலுவலகத்தை தொடங்க வேண்டும்? ம்,
அங்க இருந்து கொண்டுதான் அவர் வேலையை ஸ்டார்ட் பண்ணணும்.
ஏன்?
அந்த இடத்த கண்காணிச்சதுக்காக.
ஓ, என்ன வேலை ஸ்டார்ட் பண்ண வேண்டும்?
ஆ.
ம்,
அந்த இடத்தை பற்றி அறிஞ்சு கொண்டு பாலம்
என்ன வேலை ஸ்டார்ட் பண்ணணும்? ரைட், ஓகே.
ம்.
எனவே இந்த இந்த இடத்துல ஒரு அலுவலகம் ஒன்று அமைக்கணும். ஏன் இந்த அலுவலகம் அமைக்கப்பட்டிருக்குது?
ம்.
ஏன் இந்த அலுவலகம் அமைக்கப்பட்டிருக்குது? ஒரு நோக்கத்தை அடிப்படையாக கொண்டுதான் அமைக்கப்பட்டிருக்குது.
ஆ, நோக்கத்தை பாலம் அமைத்து
என்ன நோக்கம்? என்ன நோக்கம்? ஆ, பாலம் அமைத்தல்.
பாலம் அமைத்து
எனவே இந்த பாதையை ஆற்றை குறுக்கிட்டு பாலம் அமைத்தல் என்கின்ற நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்காக இந்த அலுவலகம் அமைக்கப்பட்டிருக்குது. ரைட். எனவே இந்த குறிக்கோள் எப்ப நிறைவடையும்? இந்த அலுவலகத்தில செயற்பாடு எப்ப நிறைவடையும்?
பாலம் அமைத்து முடிந்ததற்கு பிறகு.
ஆ, பாலம் அமைத்து பாலம் கட்டி முடிஞ்சதோட அந்த அலுவலகத்தில செயற்பாடு நடக்கும், நிறைவடையும்.
பாலம் கட்டி முடிந்தது.
அப்படித்தானே? ரைட். எனவே எந்த ஒரு அலுவலகமும் ஏதோ ஒரு குறிக்கோளை அடிப்படையாக கொண்டு அமைக்கப்பட வேண்டும்.
நோக்கத்தை
அது மிக முக்கியமானது. ரைட்.
ம்.
எனவே இப்ப உங்களுக்கு தெரியும், இந்த அலுவலகம் அமைக்கப்பட்டிருக்கிறது ஒரு குறிக்கோளை அடிப்படையாக கொண்டு. ரைட். வேற என்ன அங்கு இடம்பெறும் அலுவலகத்துல? இப்ப அலுவலகத்தை அமைச்சாச்சு, அவர் கட்டியாச்சு பில்டிங். என்ன செய்யணும் அவர்? ம் அந்த அலுவலகத்துல அவங்க வேலைகளை எல்லாம் ஒழுங்கமைக்கணும், கூறு போட வேண்டும்.
ஆ.
ஏன்னா அங்கு இந்த அலுவலகத்துக்கு தேவையான பாதுகாப்பு தேவை முதலாவது. ரைட். எனவே பாதுகாப்பு உத்தியோகத்தர் ஒன்று வேணும். அந்த ஆஃபீஸ்ல இத எல்லாத்தையும் எல்லா விடயங்களையும் மேற்பார்வை செய்வதற்கு அதிகாரி தேவை. அடுத்து அந்த அந்த சைட்டுக்கு தேவையான பாலம் கட்டுவதற்கு தேவையான பொருட்கள் கொண்டு வந்து அங்கே ஸ்டோர் பண்ணணும். எனவே அந்த பொருட்கள் வைக்கிறதுக்கான களஞ்சியம் ஒன்று தேவை. அதுக்கு பிறகு அந்த வேலையாட்கள் எல்லாம் அந்த அலுவலகத்துக்கு வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டும். அவர்களுடைய வரவுகளை பதிய வேண்டும். அவர்களுக்கு நாள் முடிவுல சம்பளம் கொடுக்க வேண்டும். ரைட். இவ்வாறு பல்வேறு அந்த அலுவலகத்தை ஆரம்பித்ததற்கு பிறகு பல்வேறு செயற்பாடுகள் அங்கு இடம்பெறும். எனவே அந்த செயற்பாடுகள் இப்போ உதாரணமாக இந்த அலுவலகம் அமைச்சதுக்கு பிறகு மேற்பார்வை அதிகாரி தேவை. இந்த பாலம் கட்டுறதுக்கான பாஸ் என்கின்ற அனைத்து நபர்களும் அங்கு சமூகம் அளிக்க வேண்டும். உம் அத்தோடு அலுவலகத்துல இந்த வேலைகளை ஒழுங்கமைக்க வேண்டும்.
ரைட். இவ்வாறான எல்லா செயற்பாடுகளும் ஒரு அலுவலகத்துல அந்த குறிக்கோள் அடிப்படையாக கொண்டு இடம்பெறும். எனவே எனவே ஒரு அலுவலகத்திட ஆரம்பிச்சது நோக்கம் இப்ப உங்களுக்கு தெரியும். அதுக்கு பிறகு அந்த அலுவலகத்துல என்ன இருக்கும்? என்ன இருக்கும்? செயலொழுங்குகள் இருக்கும், வேலைகள் இருக்கும்.
சரி.
இப்ப எங்களுக்கு வேலைகளை வகைப்படுத்தலாம், பல்வேறு வேலைகள் இருக்கும். ரைட், பல்வேறு வேலைகள் இருக்கும். ரைட். அனைவரும் வர வரவு பதிவு செய்ய வேண்டும், அவர்களுக்குரிய சம்பளங்கள் வழங்க வேண்டும், நாள்தோறும் வேலை செய்வது கவனிக்கப்பட வேண்டும், வேலைக்கு தேவையான ஆவணங்கள் தயாரிக்கப்பட வேண்டும், அந்த சைட்டுக்கு தேவையான பொருட்களை விநியோகிக்க வேண்டும். ரைட், பாதுகாப்பு வேண்டும். இவ்வாறு பல செயற்பாடுகளை செய்ய வேண்டும். எனவே அதற்காக அங்கிருக்கின்ற அலுவலகத்தை அமைச்சு அங்கிருக்கின்ற உத்தியோகத்தர்களுக்கு எதை கையளிக்க வேண்டும்? ம்
வேலைகள்.
ஆஹ் வேலைகளை கையளிக்க வேண்டும். ரைட். அப்ப நாங்க வேலைகளை கையளிக்கிற நேரம் நாங்க சொல்லுவோம் பொறுப்புகளை கையளித்தல் வேண்டும்.
ஒரு
ரைட். எனவே வேலைகள் கையளிக்கப்பட வேண்டும், அங்கிருக்கின்ற செயற்பாடுகள் அனைத்தும் ஒழுங்கமைக்கப்பட வேண்டும், யார் யார் என்ன வேலை செய்வதென்பது தீர்மானிக்கப்பட வேண்டும், எந்த நேரத்துல யார் எந்த வேலைக்கு பொருத்தமானவர் என்பது தீர்மானிக்கப்பட வேண்டும், அங்கிருக்கின்ற களஞ்சியம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பது தீர்மானிக்கப்பட வேண்டும், அந்த அதற்கு அந்த அந்த பாலத்தை கட்டி முடிக்கும் வரையிலான தேவைப்படுகின்ற ஆவண ரீதியான அனைத்து அம்சங்களும் அங்கு காட்சிப்படுத்தப்பட வேண்டும் அல்லது அங்கு இருக்க வேண்டும், அதற்கான ஃபைல் இருக்க வேண்டும். இவ்வாறு பல்வேறு செயற்பாடுகள் அந்த அலுவலகத்துல. யாரு மைக் ஆஃப் பண்ணிக்கொள்ளுங்க, யாரும் மைக் ஒன்னா இருக்குது, யாரு மைக் ஒன்னா இருக்கிறாள்னு பார்ப்போம். ஆஷிக்ன்ற ஒரு மைக் ஒன்னா இருக்குது, பிரியா. அவங்க ரெண்டு பேரும் மைக்கை ஆன் பண்ணிக்கொள்ளுங்க, ஆஃப் பண்ணிக்கொள்ளுங்க please. Ah right, okay. Ashiq, okay, Ashiq, ah right, okay, சரி, ஓகே, thank you, சரி, ரைட். எனவே இந்த இப்போ உங்களுக்கு தெரியும் ஒரு அலுவலகம் ஒன்று ஏன் அமைக்க வேண்டும் என்பது. ரைட். எனவே அவ்வாறு அமைத்ததன் பிறகு அந்த அலுவலகத்தில செயற்பாடுகள் எவ்வாறு அமைய வேண்டும் என்பது தெரியும். எனவே அலுவலகம் ஒன்று உருவாக்கப்பட்டு அதனுடைய அந்த நோக்கங்கள் செவ்வனே இடம்பெறுவதற்காகத்தான் இந்த அலுவலக முறைமை உருவாக்கப்படுகிறது. ரைட். இப்போ உங்களுக்கு தெரியும், அலுவலகத்தின் நோக்கம் அல்லது நோக்கங்கள் சிலவற்றை அடையப்பெற ஏலவே திட்டமிடப்பட்ட ஒன்றுடன் ஒன்று இணைந்த வேலையொன்றினையோ அல்லது சிலவற்றினையோ தொடர்பான செயற்பாடு அல்லது செயற்பாட்டு முறையினை அலுவலக முறைமை என வரையறை செய்யலாம். உதாரணமாக நாங்கள் இப்ப பார்த்த உதாரணத்துல பார்த்தா அந்த அலுவலகத்தோட நோக்கம் என்ன? எத்தனை நோக்கம் இருக்குது? எத்தனை நோக்கம் இருக்குது அந்த அலுவலகத்துல? நான் இப்ப காட்டின அலுவலகத்துல, நாங்க உதாரணம் பார்த்த அலுவலகத்துல எத்தனை நோக்கம் இருக்குது?
ஒரு நோக்கம் தான், பாலம் கட்டுறது.
ஒரு நோக்கம். என்ன நோக்கு? ஆ, பாலம் அமைத்தல்.
பாலம் கட்டுறது.
ரைட். எனவே பாலம் அமைத்தல் என்கின்ற அந்த நோக்கத்தை நிறைவேற்றி கொள்வதற்காக ஏற்கனவே அடையப்பெற ஏலவே திட்டமிடப்பட்ட வேலைகள் இருக்கு. பாலம் அமைப்பதற்கான வேலைகள், வேலை ஒன்றாக இருக்கலாம் அல்லது பலவாக இருக்கலாம். ரைட். எனவே இந்த பாலத்தை அமைப்பதற்கான வேலைகள் எல்லாம் ஒழுங்கமைக்கப்பட்டு அந்த வேலைகள் எவ்வாறு யார் மூலம் அவை செயற்படுத்த வேண்டும் என்பது தொடர்பான திட்டங்கள் வகுக்கப்பட்டு அந்த நோக்கம் நிறைவேறுவதற்கான ஏற்பாடுகளை ஒழுங்கமைக்கின்ற அந்த செயல்முறையைத்தான் நாங்கள் அலுவலக முறைமை என்று நாங்கள் சொல்வோம். ரைட். எனவே அலுவலக முறைமையில் நிறுவனத்துடன் தொடர்புடைய வேலைகளை கூறு போடல் இடம்பெறும். ஏன்னா வேலைகளை கூறு போடலுண்டா கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? என்ன வேலைகளை கூறு போடலுண்டா?
வேலை பகிர்வா சார்?
ம் யாராவது சொல்லுங்க.
வேலைகள் வந்து பிரிச்சு கொடுக்கப்படுது, ஒவ்வொரு
வேலைகள் பகிர்ந்தளிக்கப்படுவது.
விளங்க இல்ல.
பகுதிகளாக ஒவ்வொரு பகுதிகளாக.
ஆ ரைட். வேலைகளை இந்த அந்த அலுவலக பாலம் அமைத்தல் என்ற அலுவலகத்துல பல்வேறு வேலைகள் இருக்கும். ரைட். அதுல ஊழியர்களை கண்காணித்தல் என்பது ஒரு வேலை இருக்கும். எனவே அவர்களுடைய வரவு பதிவு, அவர்களை அவர்களுடைய டியூட்டி என்னன்றது, அவர்களுக்கு தேவையான அனைத்து செயற்பாடுகளும் அந்த இடத்துல இருக்கும். ரைட். அடுத்தது இன்னும் ஒரு பகுதி இருக்கும், ஸ்டோர், களஞ்சிய சாலை. ஒவ்வொரு நாளும் காலையில வந்ததுக்கு பிறகு சிமெண்ட் எவ்வளவு இஷ்யூ பண்ணணும், கம்பி எவ்வளவு இஷ்யூ பண்ணணும், மேலதிக த பொருட்கள் எவ்வளவு இஷ்யூ பண்ணணும், எவ்வளவு கொடுத்துருக்குது, எவ்வளவு ஸ்டோர்ல இருக்குது என்ற வேலைகள் அங்கு இருக்கும். ரைட். இவ்வாறு அந்த பல வேலைகளை நாங்கள் வரிசை கிரமைப்படுத்தி அவைகளை ஒழுங்கமைத்தல் என்பது அங்கு இடம்பெறும். எனவே அவ்வாறு ஒரு அலுவலகத்துல இடம்பெறுகிற செயற்பாடுகளை ஒழுங்கமைத்து உரியவர்களுக்கு அந்த பொறுப்புகளை வழங்கி அவர்கள் ஊடாக.